இந்த வருடம் இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபஸர், assistantprofessor, அப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரீலா அரசு சட்டக் கல்லூரிகள் இருக்கக்கூடிய இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கான அறிவிக்கை வந்து வெளியிட்டது trb. அந்த தேர்வு மே பதினோராம் தேதி நடப்பதாக இருந்தது. அந்த தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக அந்த தேர்வு தேதி வந்து நாங்கள் பின்னர் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு trb செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் கூடிய பின்னாடி உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த தேர்வு ஏன் பதினோராம் தேதி சொன்ன மாதிரி நடக்கல அப்படின்னா, இருபத்தோராம் தேதி பிப்ரவரி மாதம் twenty one two twenty twenty five அன்னைக்கு ஒரு ஆடண்டம் வந்து வெளியிடுது trb. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, as per high court of Madras Madurai bench அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி ஏற்கனவே tnset அப்ளை பண்ணியிருந்த, அதாவது எம்எஸ் யூனிவர்சிட்டி நடத்ததாக இருந்த டிஎன் செட்டுக்கு அப்ளை பண்ணவங்களும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், எழுதலாம். அதே மாதிரி tnset பாஸ் பண்ணியிருந்தா நாங்கள் தனியாக ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணுவோம், அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ tnset தேர்வு இது வரைக்கும் வரல. tnset தேர்வு வந்து வரல அப்படிங்கிறதுக்கு இந்த காரணங்கள் இருக்கலாம்னு நிறைய பேர் நம்புறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பிஎஸ்டிஎம் டிஎன் செட்டுக்கான வர்றதுக்கு பிஎஸ்டிஎம் ஆக்ட் வந்து இதுக்கு அப்ளிகபிளா இல்லையா அப்படிங்கிறது முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தா நம்ம பேசணும். ஆனால் ரிசல்ட் வந்து ரெடியாக இருக்கு, அது எப்போனாலும் வெளியிடலாம் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த tnset தேர்வு பிஎஸ்டிஎம் அதில் அப்ளை ஆகுமா ஆகாதான்னு முடிவு பண்றது வந்து ஒரு பெரிய ப்ரொசீஜர். அதுக்கு வந்து சட்டமன்றத்தில் வந்து சட்டத்தை தனியாக இயற்றி அதை வந்து அதை அப்ளிகபிள்னு கொண்டு வரதெல்லாம் வந்து சாத்தியக்கூறு அது வந்து வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த கேஸ் கண்டிப்பாக வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா, கோர்ட் டைரக்ஷன் கொடுத்தாலும் அந்த சட்டத்தை சட்டப்பூர்வமாக மாற்றுவதற்கு சட்டமன்றத்துக்கு தான் பொறுப்பு. அதனால அசம்பிளி கூப்பிட்டு தனியாக வந்து பிஎஸ்டிஎம் வந்து இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் அதுவும் அப்ளை ஆகும்னு சொல்றது வந்து நடக்கக்கூடிய காரியமா? அதனால trb வந்து தேவையில்லாத இந்த சட்ட வழக்குகளை எதிர்கொள்றது வருந்தத்தக்கது. முக்கியமா இந்த கேஸ் லீகல் வெயிட் இல்லை, நீங்க பாட்டு உங்க ப்ராக்ரஸ் வந்து நீங்க பண்ணிட்டே போகலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சி மாதிரியான தேர்வாணையங்கள் சந்திக்காத வழக்குகளா, அவங்க எல்லா கேஸும் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ப்ராக்ரஸ் போயிட்டே தான் இருக்கும். அன்லெஸ் கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்தா மட்டும்தான் அவங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாமல் இருப்பாங்க. மற்றபடி ரிசல்ட்டை போட்டு போயிட்டே இருப்பாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை நம்ம கேஸு கேஸுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த எக்ஸாம் எந்த எக்ஸாம் நடத்த முடியாது, எந்த எக்ஸாமும் ரிசல்ட் போட முடியாது. அதனால trb வந்து இது ஒரு காரணமாக வச்சிருக்காதுன்னு நான் நம்புறேன். அப்படியே காரணமாக வச்சிருந்தாலும் ரிசல்ட் tnset ரிசல்ட்டை வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ சீக்கிரம் அதை பப்ளிஷ் பண்ணணுமோ பண்ணணும். அதை அப்படியே அந்த வழக்குகள் வந்து ஒரு பக்கம் நடக்கிறது நடந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா இந்தியா பொறுத்தளவுக்கு சட்டப்பூர்வமாக கோர்ட் அணுகிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. ஆனால் அந்த கேஸ் நிற்குமா நிற்காதான்னு சொல்லி trb அதிகாரிகளுக்கு தெரியாதா? கண்டிப்பாக அந்த சட்டத்தை பற்றி விரிவாக தெரியும், அதில் லீகல் வெயிட் இருக்கு இல்லைன்னு தெரியும். அதில் லீகல் ஒப்பீனியன் வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது இல்லையா? ஸோ லீகல் ஒப்பீனியன் அந்த கன்சர்ன் கவர்மெண்ட் அட்வொகேட் வந்து சார் இந்த கேஸ் நிற்காதுங்க நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அது மாதிரி trb சேர்மனும் தைரியமாக முடிவெடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? சும்மா வந்து கோர்ட்டு கேஸ் இருக்கு, அவங்க டைரக்ஷன் வேணும்னா எல்லா எல்லாத்துக்கும் டைரக்ஷன் வேணும்னா அவன் என்னைக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்றது, மற்ற எக்ஸாம் நடத்துறது. அதனால trb tnset ரிசல்ட்டை சற்றும் தாமதிக்காம அதை பப்ளிஷ் பண்றதுதான் நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்வை நம்பி தான் ரெண்டு எக்ஸாம் இருக்கு. ஒன்று assistant professor, வேகன்சி நாலாயிரம் வேகன்சிக்கான தேர்வும் ஜூலை ஷெட்யூல் பண்ணிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து அந்த set T N set result publish பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த ப்ராக்ரஸும் வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட் நடக்கும். அந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் ப்ரீலாவோ அதுல முந்தினதாகவோ நடக்கலாம். அதனால tnset ரிசல்ட்டை trb எந்தவித தங்கு தடையும் இன்றி யோசிக்காம பப்ளிஷ் பண்ணணும். இப்போ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் ரிசல்ட் ரிவைஸ் பண்ணுங்கன்னு பல கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கு, ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தேர்வு பொறுத்தளவுக்கு tnset தேர்வு பொறுத்தளவுக்கு பிஎஸ்டிஎம் வந்து அப்ளை ஆகாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது கோர்ட்ல கேஸ் இருக்குங்க, நாங்கள் அதனால தான் வெயிட் பண்ணோம், வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். அதனால ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டு மற்ற வேலையை வந்து அவங்க பார்க்கறது நல்லது. ஸோ trb இந்த முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட கல்வித்துறை, உயர்கல்வித்துறை அமைச்சரும் வந்து இந்த ப்ராக்ரஸை கொஞ்சமாவது மானிட்டர் பண்ணணும். என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன ப்ராக்ரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே மானிட்டர் பண்ணாதான் இந்த தேர்வுக்கான அந்த ப்ராக்ரஸ் வந்து விசிபிளா இருக்கும். சொன்னது சொன்னபடி நடக்கும். இல்லைன்னா trb மேல நம்பிக்கை இல்லாம போயிடும், அரசு மேல நம்பிக்கை இல்லாம போயிடும். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கைன்னு சொல்லக்கூடியது மோட்டிவேஷன், அந்த மோட்டிவேஷனும் கிட்டத்தட்ட குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால trb வந்து எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடத்தி முடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரீலா, அதுக்கப்புறம் assistantprofessor நாலாயிரம் வேகன்சிக்கான எக்ஸாம் வந்து கூடிய விரைவில் நடத்தி முடிக்கணும். ஏன்னா அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது நடத்துவாங்க. கொஞ்சம் விரைவாக நடத்தினா ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு அவங்க ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. பல்வேறு நிறைய பேர் பிஹெச் கூட ஜாயின் பண்ணாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கும் இருக்கு. அதை கவனத்தில் கொண்டு trb விரைவில் tnset தேர்வு முடிவுகளை வெளியிடணும்.